நீ பேசுவியா? உனக்கு என்ன தெரியும் இவ்ளோ பெரிய பிசினஸ் கான்ட்ராக்ட் பத்தி? ஏதோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு.
சந்தனா, நான் ஒரு நிமிஷம் வாஷ்ரூம் போயிட்டு வரேன்.
சீக்கிரம் போ.
Thank you.
இவ்ளோ பெரிய ஹோட்டல் செக்யூரிட்டி ஏன் இந்த ஹரிஷ்க்கு சல்யூட் அடிக்கிறாங்க? அவங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
சிறிது நேரத்திற்கு பிறகு ஹரீஷ் திரும்பி வந்து காரை ஓட்டத் தொடங்கினான். அப்போது சந்தனாவின் போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதை பார்த்த சந்தனா அதிர்ந்து போனாள்.
ஓ my God, Malhotra டீல்க்கு ஒத்துக்கிட்டாரு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் சந்தனா. மல்கோத்ரா உன்ன போல பிசினஸ் மற்றும் மத்த விஷயங்கள்ல இவ்ளோ புரிதல் உள்ள ஒரு பொண்ண எப்பவும் ரிஜெக்ட் பண்ண மாட்டார்னு எனக்கு அப்பவே தெரியும்.
போதும் போதும், இவ்ளோ நாடகம் தேவையில்ல. அப்புறம் அவர் மல்ஹோத்ராஜி, நாட் மல்ஹோத்ரா. இப்போ இவ்ளோ பெருமை பேச தேவையில்ல. இது எப்படி நடந்தது? மல்ஹோத்ரா என்ன ஆபீஸ்ல இருந்து வெளியே அனுப்பிட்டாரு.
முழு வீடியோவை pocket FM Tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.